இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒரு 4 தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு முன்மொழியப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானங்களை நான் வாசிக்கிறேன். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக பேசி வரும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு இந்த போராட்டத்தின் வாயிலாக பத்திரிகையாளர்களின் கண்டனங்களை பதிவு செய்கிறோம். தீர்மானம் 2, பத்திரிகையாளர்களை தொடர்ந்து அவதூறாக பேசி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்பான செய்திகளையும் செய்தியாளர்கள் சந்திப்புகளையும் செய்தி நிறுவனங்கள் புறக்கணிக்க வேண்டும். தீர்மானம் 3, தொடர்ந்து பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசி வரும் அண்ணாமலை மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று பத்திரிகையாளர் அமைப்புகள், ஊடகவியலாளர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். தீர்மானம் 4, பத்திரிகையாளர்களை அவதூறாகவும் அவமானப்படுத்தும் வகையிலும் பேசி வரும் அண்ணாமலை பத்திரிகையாளர்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த கண்டன கூட்டம் வாயிலாக பத்திரிகையாளர்கள் அனைவரும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கருத்து சுதந்திர ஒடுக்கு முறைக்கு
கருத்து சுதந்திர ஒடுக்கு முறைக்கு
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அசிங்கமாக பேசி திரியும்,
அசிங்கமாக பேசி திரியும்,
அசிங்கமாக பேசி திரியும்
அசிங்கமாக பேசி திரியும்
அண்ணாமலையை கண்டிக்கின்றோம்,
அண்ணாமலையை கண்டிக்கின்றோம்,
அண்ணாமலையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு,
நாக்க எடக்கு, நாக்க எடக்கு,
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
நாக்க எடக்கு, நாக்க எடக்கு.
அண்ணாமலையே நாக்கை அடக்கு,
அண்ணாமலையை நாக்கை அடக்கு,
அண்ணாமலையே நாக்கை அடக்கு.
நாக்கை அடக்கு.
கற்றுக்கொள், கற்றுக்கொள்,
கற்றுக்கொள், கற்றுக்கொள்,
கற்றுக்கொள், கற்றுக்கொள்.
கற்றுக்கொள், கற்றுக்கொள்.
நாகரீகம் கற்றுக்கொள்,
நாகரீகம் கற்றுக்கொள்,
நாகரீகம் கற்றுக்கொள்.
நாகரீகம் கற்றுக்கொள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேள்,
மத்திக்கு யாரிடம் மன்னிப்பு கேள்.
பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கருத்து சுதந்திர பேரொளியை,
கருத்து சுதந்திர பேரொளியை
கருத்து சுதந்திர பேரொளியை
காங்கிரஸ்காரர்,
புழுதி காற்றில் அணைவதற்கு,
காங்கிரஸ்காரர், காங்கிரஸ்காரர்.
புழுதி காற்றில் அணைவதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உன்னதமான ஊடக பணியை,
உன்னதமான ஊடக பணியை,
உன்னதமான ஊடக பணியை
உன்னதமான ஊடக பணியை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உலகத்துக்கே உண்மையை சொல்லும்,
உலகத்திற்கே உள்ளமை செய்யும்,
உலகத்துக்கே உண்மையை சொல்லும்,
உலகத்துக்கே உண்மையை சொல்லும்
ஊடக பணியை சீண்டாதே,
ஊடக பணியை சீண்டாதே,
ஊடக பணியை சீண்டாதே.
ஊடக பணியை சீண்டாதே.
மோதாதே, மோதாதே,
மோதாதே, மோதாதே,
மோதாதே, மோதாதே.
மோதாதே, மோதாதே.
எங்களிடம் மோதாதே,
எங்களிடம் மோதாதே,
எங்களிடம் மோதாதே.
எங்களிடம் மோதாதே.
தந்தை பெரியார் ஜீவாவும்,
தந்தை பெரியார் ஜீவாவும்,
தந்தை பெரியார் ஜீவாவும்,
தந்தை பெரியார் ஜீவாவும்,
கர்ம வீரர் காமராஜரும்,
கர்ம வீரர் காமராஜரும்,
கர்ம வீரர் காமராஜரும்,
கர்ம வீரர் காமராஜரும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்
பண்படுத்திய தமிழ் மண்ணை,
பண்படுத்திய தமிழ் மண்ணை,
பண்படுத்திய தமிழ் மண்ணை
பண்படுத்திய தமிழ் மண்ணை
பாழ்படுத்த விட மாட்டோம்,
பால் படுத்த விடமாட்டோம்,
பாழ்படுத்த விட மாட்டோம்.
பால் படுத்த விடமாட்டோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கருத்து சுதந்திர ஒடுக்கு முறைக்கு
கடுத்து சுதந்திர ஒடுக்கு முறைக்கு
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அண்ணாமலையே மன்னிப்பு கேள்,
அண்ணாமலையே மன்னிப்பு கேள்.
பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேள்.
பத்திரிகையாளரிடம் மன்னிப்பு கேள்.
பத்திரிகையாளர் ஒற்றுமை, பத்திரிகையாளர் ஒற்றுமை, பத்திரிகையாளர் ஒற்றுமை.
ஓங்க, ஓங்க, ஓங்க.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.